அவசரத்துக்கு வாங்கின கடனை திரும்ப கொடுக்க முடியாம இருக்கீங்களா? கடன்ல மாட்டி வெளியே வர முடியாம இருக்கீங்களா? எவ்வளவுதான் வேலை செஞ்சு கடனை அடைக்க ட்ரை பண்ணாலும் உங்களால அடைக்கவே முடியலையா? நிச்சயமா இந்த வீடியோ உங்களுக்கானது தான். வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. இந்த உலகத்துல வாழ்ற எல்லாருக்குமே இருக்கிற பொதுவான பிரச்சனை இந்த கடன் தான். இந்த கடன் ஒருத்தரோட வாழ்க்கையில வந்தாலே அவரோட லைஃப் ஃபுல்லாவே ப்ராப்ளம்ஸும் டென்ஷனும் நிம்மதி இல்லாமையும் இந்த மாதிரியே இருக்கும். நானும் நீங்க இப்போ இருக்கிற ஸ்டேஜில் தான் ஒரு காலத்துல இருந்தேன். ரொம்ப கடன் சுமையோட என்ன பண்றதுன்னே தெரியாம தான் இருந்தேன். அந்த நேரத்துல பல பேர்கிட்ட உதவிகளை கேட்டேன். நான் உதவிகளை கேட்க ஆரம்பிச்சதும் எல்லாருமே என்னை விட்டு விலகி போக ஆரம்பிச்சாங்க. இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல தான் இப்போ நீங்க இருக்கீங்க. உங்ககிட்ட பணம் இருந்தப்போ பல பேர் உங்களை சுத்தி சுத்தியே இருந்திருப்பாங்க. ஆனா இப்போ நீங்க மட்டும் தனி மரமா இருக்கீங்க. இந்த மாதிரி இருந்த என்னோட வாழ்க்கையில இப்போ பல பல மாற்றங்கள் வந்திருக்கு. இந்த மாற்றங்களை நீங்களும் உணர்ந்து நாம் பெற்றுக்கொண்ட இன்பத்தை நீங்களும் உங்க வாழ்க்கையில பெற்றுக்கொள்ளணுன்றதுக்காக தான் இந்த வீடியோ. நார்மலா பிரபஞ்சத்தை பத்தி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். கடவுள் நமக்காக கிரியேட் பண்ண நம்மளை சுத்தி இருக்கிற இந்த இயற்கை சக்திகளோட தொகுப்பு தான் இந்த பிரபஞ்சம். இந்த பிரபஞ்சம் எல்லாருக்குமே பொதுவானது தான். இந்த பிரபஞ்சம் உங்க லைஃப்ல பல முறை ஹெல்ப் பண்ணிருக்கும். ஒருவேளை இந்த மாதிரி கடன் ஏற்கனவே உங்க வாழ்க்கையில வந்து என்ன பண்றதுன்னே தெரியாம இருக்கும்போ பல வழிகளை சடனா உங்களுக்காக திறந்து தந்திருக்கும். இல்லைன்னா இந்த மாதிரி வேற பல நன்மைகளை உங்களுக்காக பிரபஞ்சம் செய்து தந்திருக்கும். அந்த நன்மைகளுக்காக என்னைக்காவது நீங்க நன்றி சொல்லியிருக்கீங்களான்னு இப்போ யோசிச்சு பாருங்க. நிச்சயமா யாருமே சொல்லியிருக்க மாட்டோம். அந்த நன்மைகளுக்காகவும் இனி கிடைக்க போற உதவிகளுக்காகவும் உணர்ந்து பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லுங்க. நன்றி சொல்லிட்டு நான் இந்த வீடியோல உங்களுக்காக உங்க கடனை தீர்க்கக்கூடிய ஒரு சில உறுதிமொழிகளை சொல்லித்தாரேன். அதையும் கேட்டு உணர்ந்து என் கூடவே மனசுக்குள்ளாடி சொல்லுங்க. இப்படி தொடர்ந்து சொல்லும் போதே பிரபஞ்சம் உங்களுக்காக செயல்பட்டு உங்க வாழ்க்கையில் இருக்கிற கடனை போக்கி பணத்தை பெருக்க ஆரம்பிக்கும். இப்போ ஒரு அமைதியான இடத்துல போய் உட்கார்ந்துக்கோங்க. உங்க கண்களை இறுக மூடுங்க. கை கால்களை ரிலாக்ஸ் பண்ணுங்க. இப்போ நான் சொல்றத அப்படியே கேட்டு மனசுக்குள்ளாடி உணர்ந்து என் கூடவே சொல்லுங்க. பிரபஞ்ச பேராற்றலுக்கு நன்றி. என் கடன்களால் என் மனம் சோர்ந்து விட்டது. இந்த நிலையிலிருந்து என்னை தூக்கிவிட பிரபஞ்சம் தயாராகின்றது. என் நிலையை பிரபஞ்சம் உணர்கின்றது. என் நிலைமை மாற்றப்படுகின்றது. கடன் இல்லாத வாழ்க்கையை நான் கற்பனை செய்கின்றேன். பிரபஞ்சம் எனக்காக பணத்தை உருவாக்குகின்றது. நான் பணத்தட்டுப்பாட்டிலிருந்து வெளியேறுகின்றேன். பிரபஞ்சம் எனக்கு புதிய வழிகளை காட்டுகின்றது. பணம் வரும் வாசல்கள் எனக்காக திறக்கப்படுகின்றது. நான் சவால்களை சமாளிக்கும் ஆற்றல் கொண்டவன். எனது நிதிநிலை நாளுக்கு நாள் மேம்படுகின்றது. பிரபஞ்சத்தின் ஆதரவு என்னுடன் இருக்கின்றது. நான் பணவரவை அனுமதிக்கின்றேன். பணம் என் வாழ்வில் நுழைகின்றது. கடன் என்னை விட்டு மறைகின்றது. எனது அவமானங்கள் என்னை விட்டு மறைகின்றது. எனது நம்பிக்கையை பிரபஞ்சம் வலுப்படுத்துகின்றது. நான் தெளிவாகவும் தைரியமாகவும் செயல்படுகின்றேன். புதிய வாழ்க்கையின் வாசல் எனக்காக திறக்கப்படுகின்றது. நான் பணத்தை ஈர்க்கும் சக்தி உடையவன். எனது வருமானம் நாளுக்கு நாள் அதிகரிக்கின்றது. எனக்கு தேவையான ஆதரவு என் பக்கம் வருகின்றது. பணம் என்னை நோக்கி எப்போதும் வருகின்றது. நான் வசதியாகவும் நிம்மதியாகவும் வாழ ஆரம்பிக்கின்றேன். நான் பணத்தை ஈர்க்கும் காந்தமாக மாறி வருகின்றேன். எனது தொழில் முன்னேறுகின்றது. எனது கனவுகளை பிரபஞ்சம் பணமாக மாற்றுகின்றது.
நிதி சுதந்திரம் என் மனதில் நிலைக்கின்றது. பணம் என்னை தேடி வருகின்றது. என் முயற்சி பலனளிக்கின்றது. கடனினால் ஏற்பட்ட கஷ்டங்கள் மறைகின்றது. நான் செல்வந்தனாக மாறுகின்றேன். என் வாழ்க்கை வளமாக மாறுகின்றது. நான் வளர்ச்சிக்கு தகுதியானவன். என் முயற்சி வெற்றியாக மாறுகின்றது. நான் அமைதியுடனும் நம்பிக்கையுடனும் இருக்கின்றேன். எனது தேவைக்கு மேல் செல்வம் என்னிடம் சேருகின்றது. என் வாழ்க்கை பிரகாசிக்கின்றது. என் எண்ணங்கள் ஒவ்வொன்றாக நிறைவேறுகின்றது. என் முயற்சி அர்த்தமுள்ளதாக மாறுகின்றது. என்னால் எல்லாவற்றையும் சமாளிக்க முடிகின்றது. நான் இறைவனின் ஆசீர்வாதத்தால் வளர்கின்றேன். நான் பணத்தை நற்காரியங்களுக்காக பயன்படுத்துகின்றேன். எனது சேமிப்பு அதிகரிக்கின்றது. பணம் சேமிப்பதை பற்றி பிரபஞ்சம் எனக்கு கற்றுத்தருகின்றது. எனது வருமானம் மற்றும் சேமிப்பு இரண்டும் அதிகரிக்கின்றது. நான் நினைத்ததை விட மேலான வாழ்க்கையை பிரபஞ்சம் எனக்கு தருகின்றது. ஏற்ற நேரத்தில் என் தேவைகள் சந்திக்கப்படுகின்றது. எனது வாழ்வில் செல்வ வளம் பாய்கின்றது. நான் பிறருக்கு நன்மைகள் செய்ய முயலுகின்றேன். நான் பிரபஞ்சத்தின் பாதுகாப்பில் இருக்கின்றேன். எனக்காக பணம் வேலை செய்கின்றது. கடன் தொந்தரவு என்னை விட்டு முழுமையாக மாறுகின்றது. நான் ஒவ்வொரு நாளும் மேம்படுகின்றேன். பிரபஞ்சம் என் ஆசைகளுக்கு பதில் தருகின்றது. என் பயங்கள் என்னை விட்டு மறைகின்றது. என் அடமான பத்திரங்கள் என்னிடம் திரும்புகின்றது. எனது வங்கிக் கணக்கில் பணம் பெருகுகின்றது. புதிய தொழில்களுக்கான சிந்தனைகள் பிறக்கின்றது.
என் உள்ளத்தில் நிம்மதி பெருகுகின்றது. நான் பணத்துடன் நட்பாக இருக்கின்றேன். நான் இழந்ததையெல்லாம் பிரபஞ்சம் திரும்ப தருகின்றது. எனது வருமானம் இரட்டிப்பாக உயருகின்றது. எனது எண்ணங்கள் செல்வ வளத்தை உருவாக்குகின்றது. நான் பொருளாதார சிந்தனையோடு செயல்படுகின்றேன். கடனால் ஏற்பட்ட வேதனைகள் மறைந்துவிட்டது. என்னை செல்வந்தனாக பிரபஞ்சம் உருவாக்குகின்றது. பணம் என் வாழ்க்கையில் அலைபாய்கின்றது. எனது திறமைகள் வருமானமாக மாறுகின்றது. நான் மகிழ்ச்சியாக பணம் பெறுகின்றேன். என் நம்பிக்கை வெற்றியாக மாறுகின்றது. நான் செல்வத்துடன் அமைதியாக வாழுகின்றேன். கடனிலிருந்து விடுவித்த பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். கடன் தொகையை திருப்பி செலுத்த வழிகாட்டிய பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். என்னை பணக்காரனாக மாற்றிய பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். எனது வங்கிக் கணக்கில் பணத்தை பெருக்கித் தந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். கடன் என்ற மன அழுத்தத்தை மாற்றித் தந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். நன்றி. இந்த உறுதிமொழிகளை தொடர்ந்து கேட்டு உங்க மனசுக்குள்ளாடி உணர்ந்து பிரபஞ்சத்துக்கிட்ட தினமும் சொல்லுங்க. இதை சொல்றதால பிரபஞ்சம் உங்க வாழ்க்கையில் இருக்கிற கடனை மாற்றி செல்வத்தை உங்களுக்காக சேர்க்க ஆரம்பிக்கும். இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் எனக்கும் தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி கொடுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. நன்றி.